الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எதிரிகளின் தீங்கிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, வியாபார ஸ்தலங்களை, வீடுகளை அல்லாஹ் காப்பாற்றுவானாக. வாழுகிற காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். கடந்த நாட்களில் நடைபெற்ற ஒரு இரண்டு செய்தி நமக்கெல்லாம் தெரியும். அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கிற தீ விபத்து, இன்னும் இஸ்ரேல் ஹமாஸிற்கும் நடைபெற்ற ஒப்பந்தம், இதிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம் என்ன என்பதை இந்த ஜும்மாவில் பார்ப்போம். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் ஒரு இடத்தில் இப்படி குறிப்பிடுகிறான்: லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன் லிஉலில் அல்பாப். ஒவ்வொரு வரலாறிலிருந்தும் அறிவுடையவர்களுக்கு பாடம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த தீ விபத்தின் மூலமாக, பேரிடரின் மூலமாக நாம் பெற வேண்டிய பாடம் என்ன?
அமெரிக்கர்கள் அவர்கள் செய்த அநியாயத்தின் மூலமாக அவர்களுக்கு அல்லாஹ் தண்டனையை கொடுத்திருக்கிறான் என்று ஒரு முஸ்லிம் சொல்லக்கூடாது. திருக்குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு அவன் முஸ்லீமாக இருந்தாலும் முஸ்லீமாக இல்லாவிட்டாலும், ஒரு மனிதனுக்கு கஷ்டம் வருகிற போது, ஆபத்து வருகிற போது, நோய் ஏற்படுகிற போது அவனுக்கு ஆறுதல் கூற வேண்டும், அவனுக்கு உதவி செய்ய வேண்டும், நம்மால் முடிந்த ஆறுதலான வார்த்தைகளை சொல்ல வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டிய முதல் கடமை. நமதூர் பகுதிகளில் கடுமையாக மழை பொழிந்த நேரத்தில் நம்முடைய பாவத்தின் காரணமாகத்தான் இப்படி மழை பொழிகிறது என்று சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்வோமா? சமீபத்தில் கேரளாவில் நிலச்சரிவு ஏற்பட்டது, அவருடைய பாவத்தின் காரணமாக என்று நாம் சொல்லக்கூடாது, நாம் சொல்லவும் மாட்டோம். அதுபோல்தான் ஒரு பகுதியில் தீயின் மூலமாகவோ அல்லது இயற்கை சீற்றத்தின் மூலமாகவோ பூகம்பத்தின் மூலமாக ஏதாவது பெரிய அழிவு ஏற்பட்டால் அதன் மூலம் அல்லாஹ் எதை நாடுகிறான் என்று நமக்கு தெரியாது, அல்லாஹ் எதை முடிவு செய்து வைத்திருக்கிறான் என்று நமக்கு தெரியாது. எனவே அந்த விஷயத்தில் நாம் கருத்து சொல்லக்கூடாது என்பதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லா வல்லமையும் வசதியும் உடைய அமெரிக்கா தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. கடந்த 7ஆம் தேதி சாதாரணமான முறையில் லேசாக ஒரு இடத்தில் பற்றியது. ஒரு 20 நிமிடத்தில் காற்று மிக வேகமாக அடித்ததின் காரணமாக 100 கிலோமீட்டர் வேகத்திற்கு காற்று அடிக்க ஆரம்பித்தது. அல்லாஹினுடைய ஏற்பாடை பாருங்கள். ஒரு 20 நிமிடத்தில் தீ வேகமாக 200 ஏக்கருக்கு பரவியது. இன்னும் சற்று நிமிடத்தில் 300 ஏக்கராக மாறியது. மாலை நேரத்திற்குள் 3500 ஏக்கரை அது கபலீகரம் செய்திருக்கிறது என்று சொன்னால், நாம் பெற வேண்டிய பாடம், ஒரு இடத்தில் ஒரு அசம்பாவிதம் நடக்கிற போது அந்த அசம்பாவிதம் நமக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். நம்முடைய குற்றத்தின் காரணமாக அல்லாஹ் அந்த தண்டனையை நம்மின் பக்கம் திருப்பிவிடக் கூடாது என்று கருத வேண்டும். நபிகளம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்று வேகமாக அடிக்கிற போது அச்சப்படுவார்கள், பயப்படுவார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க ஒரு நாள், காற்று குளிர்ந்த காற்று அடிக்கிறது, எல்லோரும் சந்தோஷப்படக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஏன் அச்சப்படுகிறீர்கள்? நமக்கு சுகமான மழையை தரக்கூடிய இந்த நேரத்தில் ஏன் நீங்கள் பயப்படுகிறீர்கள்? நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நமக்கு முன்னால் வாழ்ந்த கூட்டத்தினர்களுக்கு இப்படித்தான் காற்று அடித்தது. ஆது கூட்டத்தினர் அவர்களுக்கு இது போன்றுதான் காற்று அடிக்க ஆரம்பித்தது. அவர்களும் நம்மை போன்றுதான் நினைத்தார்கள், மழை பொழிய போகிறது, நமக்கு ஆரோக்கியம் தரப்போகிறது, நமக்கு செல்வ செழிப்பை தரப்போகிறது என்று நினைத்தார்கள். ஆனால் அதே காற்று அதாபாக மாறி போனது. தொடர்ந்து 7 நாட்கள் பகல் இரவாக காற்று அடித்து அவர்களை குப்பை கூலமாக ஆக்கியதாக திருக்குர்ஆன் கூறுகிறது. அவர்கள் ஒன்றுமில்லாத வேர்களாக குப்பைகளாக மாறி போனார்கள். எனவே ஒரு இடத்தில் காற்றடித்தாலும் சரி, மழை பொழிந்தாலும் சரி, நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் சரி, அந்த பகுதியில் வாழ்ந்த மக்களின் பாவத்தின் காரணமாக நடைபெறுகிறது என்று நாம் சொல்லக்கூடாது. இது நாம் பெற வேண்டிய முதல் படிப்பினை, முதல் பாடம் இது. அந்த தண்டனை நமக்கு அல்லாஹ் திருப்பிவிடாமல் இருப்பதற்கு நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். நாம் 24 மணி நேரம் நன்மையை மட்டும் செய்து கொண்டிருக்கிறோமா என்று நம்மை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். நாம் என்னென்ன செய்கிறோம், நாம் எப்படி இபாதத்தில் நம்முடைய நிலைமை என்ன, இந்த நேரத்தில் நான் வஃபாத்தாகிவிட்டால் அல்லாஹ் எனக்கு எதை தருவான், இப்படித்தான் ஒரு முஃமின் கருத வேண்டுமே தவிர நாம் அவர்களை குறை சொல்லக்கூடாது என்று மார்க்கறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, நாம் பார்க்கிறோம், அமெரிக்காவில் இன்றைக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ஏக்கருக்கு மேலாக ஒரு பெரும் பகுதியை தீ கரையாக்கி இருக்கிறது. தன்னுடைய முழு சக்தியை கொண்டு அமெரிக்கர்கள் அதை அணைப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். தன்னிடத்தில் வல்லமை இருக்கிறது, தன்னிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி யாரும் தன்னை பெரியவன் என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது என்கிற இரண்டாவது பாடத்தை நமக்கு அமெரிக்காவினுடைய தீ விபத்து நமக்கு சொல்லித் தருகிறது. எதையும் அல்லாஹ் நமக்கு எதிராக மாற்றிவிடக்கூடும். எந்த சூழ்நிலையிலேயும் யாரையும் மட்டம் தட்டிவிடக்கூடாது. நம்மை உயர்வாக, என்னிடத்தில் அதிகாரம் இருக்கிறது, என்னிடத்தில் பணபலம் இருக்கிறது என்று யாரும் நினைத்துவிடக்கூடாது. நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அதிகமாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பதை ஓதுங்கள். அது கன்சும் மின் குனூசில் ஜன்னா, அது சுவனத்தினுடைய பொக்கிஷம் என்பதாக சொன்னார்கள். எதையும் எப்படியும் திருப்பி விடுகிற ஆற்றல் அல்லாஹுக்கு மட்டும் இருக்கிறது. நன்மையை செய்வதற்கு சக்தி அல்லாஹ் தான் கொடுக்க வேண்டும். பாவத்தை விட்டு தவிர்ந்து வாழுகிற சக்தி அல்லாஹ் தான் கொடுக்க வேண்டும்.
எந்த நேரத்திலையும் எந்த மாற்றமும் ஏற்படலாம். எனவே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பதை அதிகம் ஓதுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். எனவே நாம் அதிகமாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பதை நாம் ஓத வேண்டும். அல்லாஹ் தான் சக்தி உள்ளவன் என்பதை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அதை அறிமுகப்படுத்தி சொல்லி காட்டுகிறார். குல் ஹுவல் காதிரு, அவன்தான் சக்தி உள்ளவன். அல்லாஹ் தன்னை குறித்து சொல்லுகிற போது அவனிடத்தில் தான் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி காட்டுகிறான். அவனிடத்தான் வல்லமை இருக்கிறது என்பதை சொல்லி காட்டுகிறான். எனவே அவனுக்கு முன்னணியில் நாம் நம்முடைய இயலாமையை ஒத்துக்கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் எவ்வளவு சக்தி இருந்தாலும் நாம் பலகீனமானவர்கள் தான். அப்படி நம்முடைய பலகீனத்தை நாம் ஒத்துக்கொண்டால் அல்லாஹ் அந்த சக்தியை நீடித்து தருவான். அந்த செல்வத்தை அல்லாஹ் நீட்டித்து தருவான். திருக்குர்ஆனில் ஏராளமான வரலாறுகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் கஹ்ஃபில் பேசுகிறான். இரண்டு நபர்கள் மறுநாள் காலையில் தங்களுடைய தோட்டத்தை அறுவடை செய்வதற்கு தயாராக இருந்தபோது எந்த ஏழைகளும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ரகசியமாக என்ன செஞ்சாங்க, அவர்கள் அறுவடை செய்ய போகிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அவர்களுடைய தோட்டம் இல்லாமல் போனது. நம்ம வழி தவறி வந்திருக்கிறோமா அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. இல்லை, அவர்களுடைய தோட்டத்தை அல்லாஹ் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிட்டான். சூரத்தினுடைய கஹ்ஃபினுடைய வரலாறு இது. எனவே நாம் உயர்ந்தவர்கள் என்று எப்பொழுதும் நினைத்துவிடக்கூடாது. அல்லாஹுடைய சக்தி தான் உயர்வானது. அல்லாஹ் உயர்வானவன், அவன் எதற்கும் ஆற்றல் உள்ளவன் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் நாம் அல்லாஹுக்கு முன்னிலையில் ஒன்றுமில்லாதவர்கள் என்று விளங்கினால் அல்லாஹ் நம்மை உயர்த்துவான். அல்லாஹ் நம்மை உயர்த்துவான். நம்முடைய செல்வத்தை அல்லாஹ் நமக்கு நீடித்து தருவான். நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சீதோசனை மாறுகிற போது அல்லாஹ்வை பயப்படுங்கள். சீதோசன நிலை மாறுகிற போது கடுமையாக மழை பொழிந்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, அல்லது இன்ன பிற மாற்றங்கள் ஏற்பட்டாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, உடனே அல்லாஹ் மஸ்ஜிதுக்கு போய் 2 ரக்காத் தொழுகுவாங்க. ஏனென்று சொன்னால் எந்த சூழ்நிலையில் என்ன மாற்றத்தை அல்லாஹ் தரப்போகிறான் என்று தெரியாது. ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஹைபர் போர்க்களம் நடந்து முடிந்த அந்த நேரத்தில் யூதர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பெண்மணியினுடைய, யூத பெண்மணியினுடைய கணவன் கொல்லப்பட்டிருக்கிறார்.
கணவனை இழந்த துயரத்திலே மனைவி அழுது கொண்டிருக்கிறாள், ஒரு யூத பெண்மணி. அந்த வழியாக பிலால் ரலியல்லாஹு கடந்து வர்றாங்க. எந்த வார்த்தையும் பேசவில்லை, எதுவும் சொல்லவில்லை. வருகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கவனித்துக் கொண்டே இருந்தாங்க. பிலால் ரலியல்லாஹு வந்தப்ப கேட்டாங்க, அனஸஅத மின்கர் ரஹ்மத்து யா பிலால், பிலாலே, உன்னிடத்திலிருந்து ரஹ்மத்தை அல்லாஹ் கலற்றி விட்டானா? ஒரு பெண்மணி சோகத்தில் இருக்கிற போது, ஒரு பெண்மணி கவலையில் இருக்கிற போது, அந்த பெண்மணிக்கு ஆறுதலாக ஏதாவது வார்த்தையை சொல்லாமல் மூடமாக வருகிறாயே, உன்னுடைய உள்ளத்தில் இருந்து அல்லாஹ் இரக்கத்தை எடுத்து விட்டானா? ஏதாவது ஆறுதலான வார்த்தையை சொல்லிவிட்டு வரலாம் அல்லவா? ஏதாவது அந்த பெண்மணிக்கு உதவி செய்து விட்டு வரலாம் அல்லவா? ஏன் இப்படி சும்மா வந்தீர்கள் என்று கேட்டாங்க. எனவே ஒரு இடத்தில் பாதிப்பு நடந்தால் அது அவர்களுக்குரிய தண்டனை என்று நாம் கருதக்கூடாது. அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். தீ அணைவதற்கு நாமும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். அமெரிக்கர்களுக்கு இது ஒரு படிப்பினை, இனிமேல் தாங்கள் தவறு செய்யாமல் இருந்து கொள்ள வேண்டும் என்கிற பாடம் அவர்களுக்கு இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் பல்வேறு இடங்களில் தன்னுடைய வல்லமையை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் தான் மிகைத்தவன் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹுக்கு முன்னிலையில் நாம் ஒன்றும் இல்லாதவர்கள் என்று நாம் விளங்க வேண்டும். நபிகளம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுபோன்று ஆபத்து ஏற்படக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு விதமான வழிகாட்டுதலை மட்டும் சொல்லிக் கொடுத்தாங்க. தீ பற்றி எரிகிற போது நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள். இதா ரஐத்துமுல் ஹரீக ஃபகப்பிரு ஃபஇன்ன தக்பீர துத்ஃபிஉஹு. ஒரு இடத்தில் தீ பற்றி எரிகிறது என்று சொன்னால் அந்த தீயை அல்லாஹ்வால் மட்டும்தான் அணைக்க முடியும். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று நீங்கள் எல்லோரும் சேர்ந்து தக்பீர் சொன்னால் அந்த தீ கட்டுக்குள் வரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர் என்கிற வார்த்தை அந்த தீயை அணைக்கும் என்பதாக சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இப்படித்தான் ஒரு இடத்தில் தீ பற்றி எரிந்த போது தக்பீர் சொல்லப்பட்டது. அந்த தக்பீரின் மூலமாக அல்லாஹ் அந்த தீயை அணைத்தான். எனவே அல்லாஹ்வால் மட்டும் தான் எதையும் கட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் ஒரு இடத்தில் சொல்லி காட்டுகிறான், வலக்கும் மா கசபுத்தும், நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதற்குண்டான கூலியை பெற்றுக்கொள்வீர்கள். நாம் என்ன செய்கிறோம்? நாம் நல்லதை செய்தால் அதற்குண்டான நன்மையான கூலியை நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் ஒரு பாவத்தை செய்தால் அதற்குண்டான தண்டனை நாம் பெற்றுக்கொள்வோம். எனவே அடுத்தவர்களை நாம் கவனிக்காமல் நாம் என்ன செய்கிறோம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அக்ரம ஷாபுன் சைஹன் லி சின்னிஹி இல்லா கையதல்லாஹு லஹு மை யுக்ரிம்ஹு இந்த சின்னிஹி. ஒரு இளைஞன், ஒரு வாலிபன் ஒரு வயதானவருக்கு, ஒரு பெரியவருக்கு மரியாதை கொடுத்தால், ஒரு பெரியவருக்கு கண்ணியத்தை கொடுத்தால், அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா அந்த இளைஞன் பெரியவனாக ஆகிற போது, அந்த இளைஞன் வயதானவராக ஆகிற போது, இளைஞர்கள் மூலமாக அல்லாஹ் அவருக்கு கண்ணியத்தை கொடுப்பான். சிறுவர்கள் மூலமாக அந்த பெரியவருக்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுப்பான். எனவே நமக்கு கண்ணியம் வேண்டும் என்று சொன்னால் நாம் பிறருக்கு கண்ணியம் செலுத்த வேண்டும். நமக்கு ஆபத்து ஏதாவது இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும். நாம் நன்மையை செய்தால் அல்லாஹ் நமக்கு நன்மையை திருப்பி தருவான். நாம் கெடுதி செய்தால் அந்த கெடுதி நமக்கு தானாக திரும்ப வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, முஃப்லிஸ்னா யாரு? முஃப்லிஸ்னா யாருன்னு கேட்டாங்க. நஷ்டவாளினா யாரு? சஹாபாக்கள் சொன்னாங்க, யாரிடத்தில் காசு பணம் இல்லையோ, செல்வம் இல்லையோ அவர்தான் முஃப்லிஸ், நஷ்டவாளி என்பதாக, ஒன்றுமில்லாதவர் என்பதாக சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஃப்லிசு ஃபீனா மல்லா திர்ஹமுன் வலா மதாஉன். காசு பணம் இல்லாதவர்கள் முஃப்லிஸ்ன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல் முஃப்லிஸ மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்தில் நஷ்டவாளி யார் தெரியுமா? யஅதி யௌமல் கியாமத்தி பி ஸலாத்தின் வ சியாமின் வ ஸகாத்தின். நாளை கியாமத்து நாளில் நன்மைகளை சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டு வருவார். ஏராளமான தொழுகை, ஏராளமான ஜகாத்துகள், நோன்புகள், தான தர்மங்கள் எல்லாம் நன்மைகளை சுமக்க முடியாமல் நன்மையை சுமந்து கொண்டு வருவார். அப்படி வருகிற போது அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா தன்னுடைய மஹ்ஷர் மைதானத்திலே தீர்ப்புக்கு நிறுத்தி வைக்கிற போது ஒருத்தர் வந்து சொல்வார், இவர் என்னை திட்டி இருக்கிறார், அவர்கிட்ட அல்லாஹ் நன்மையை பிடுங்கி கொடுப்பான். இவர் என்னை அடித்திருக்கிறார், இவர் என்னை பேசியிருக்கிறார் என்று ஒவ்வொருவராக முறையிட்டு கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் அவருடைய நன்மை அனைத்தையும் பிடுங்கி கொடுத்து விடுவான். இன்னும் சில நபர்கள் இருப்பார்கள், அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா கொடுப்பதற்கு ஒன்றும் இருக்காது, அவரிடத்தில் இருந்த பாவத்தை எடுத்து இவருக்கு கொடுப்பான். யார் நன்மையை சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டு வந்தாரோ அவருக்கு அடுத்தவர்கள்ட்டிருந்து பாவத்தை எடுத்து விட்டு போட்டுக்கிட்டே இருப்பான். அவர் எந்த அளவுக்கு நன்மையை சுமந்து கொண்டு வந்தாரோ அந்த அளவுக்கு பாவத்தால் சுமந்து கொண்டிருப்பார். இறுதியாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா அவரை நரகத்தில் கொண்டு போய் போடுவான் என்பதாக சொன்னார்கள். அதுபோல நஷ்டவாளிகளாக நாம் ஆகிவிடக்கூடாது. எல்லா வல்லமையும் அமெரிக்கர்களுக்கு இருக்கிறது, இருந்தாலும் அவர்களால் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. எப்படி பலகீனமாகி போனார்களோ அதுபோல நாமும் நாளை கியாமத்து நாளில் அடுத்தவர்களை சொல்லிக்கொண்டு அவர்கள் அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு நாம் நம்மை விட்டுவிடக்கூடாது.
நாம் நம்மை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. நாம் நன்மையை செய்கிறோமா? நாம் எந்த அளவுக்கு இபாதத்தில் முன்னேறி இருக்கிறோம்? நாம் இந்த ரஜப் மாதத்தை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தி இருக்கிறோம்? நம்மை பார்க்க வேண்டும். நாம் முஃப்லிஸாக கியாமத்து நாளில் ஆகிவிடக்கூடாது. எனவே நாம் அடுத்தவர்களுக்கு எந்த விதமான தொந்தரவையும் தரக்கூடாது. யாரையும் தேவையில்லாமல் திட்டுவதோ அடிப்பதோ அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் கொடுப்பதோ எதுவும் செய்துவிடக்கூடாது. நாளை கியாமத்து நாளில் மிகப்பெரிய நஷ்டவாளியாக ஆகிவிடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாக்குவானாக. எனவே நாம் இந்த விஷயத்தில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய அரசராக வாழ்ந்தவங்க. அரச பதவியை துறந்துவிட்டு அல்லாஹ்வை அடைவதற்காக வேண்டி அவர்கள் அல்லாஹ்வை அடையணும்னு சொல்லி பாதையில் புறப்பட்டாங்க. அவர்கள் மாறியதற்கான காரணம் என்ன? பல நிகழ்ச்சிகளை குறிப்பிடுகிறார்கள் வரலாறில். ஒரு நாள் வேலைக்கார பெண்மணி அரசராக அவர்கள் வருகிறார்கள். அரசராக இருக்கிற போது வேலைக்கார பெண்மணி அரசனுடைய ரூமை சுத்தம் பண்ணுறக்கா வந்தாங்க. ரூமை சுத்தம் பண்ணிட்டு இருந்தவங்க கொஞ்ச நேரம் பெட்டில் படுத்து பார்க்கலாம்னு படுத்தாங்க. சிறிது நேரம் படுத்தார்கள். வேலை பளுவின் காரணமாக அயர்ந்து தூங்கிட்டாங்க. அந்த பெட்லேயே படுத்து ரொம்ப நேரம் தூங்கிட்டாங்க. அரசர் வருகிறார். அவருடைய அந்த சப்தத்தை கண்டு திடுக்கிட்டு முழிச்சாங்க. எப்படி என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய பெட்டில் படுக்கலாம்? அரசர் கடுமையாக அடித்தார். சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க அந்த பெண்மணி, வேலைக்கார பெண்மணி. அரசர் கேட்டார், ஏமா சிரிக்கிறீங்க? கொஞ்ச நேரம் படுத்ததற்கு எனக்கு இவ்வளவு அடி என்று சொன்னால் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இந்த பெட்டில் படுத்திருக்கிறீங்க, உங்களுக்கு எவ்வளவு அடி விழுகும் என்று நான் நினைத்து பார்த்தேன் என்பதாக சொன்னார்கள். அன்றோடு அரச பதவியை துறந்தார்கள். எனவே நாம் யாருக்கும் எந்த விதத்திலேயும் யாருக்கும் நாம் தீங்கிழைத்து விடக்கூடாது, நஷ்டவாளியாக ஆகிவிடக்கூடாது. நாம் அடுத்தவர்களை குறை சொல்லிக் கொண்டு இருக்காமல், நாம் நஷ்டவாளியாக ஆகிவிடாமல் நாம் எப்படி இபாதத் செய்கிறோம், நாம் எந்த அளவுக்கு இபாதத்தில் முன்னேறி இருக்கிறோம் என்பதை கவனித்து நாம் நம்மை சீர்திருத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் சிறந்த வாழ்க்கை அல்லாஹ் தருவானாக. நஷ்டமாகாத ஒரு வாழ்க்கை இவ்வுலகிலும் மறுவுலகிலும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.